மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சேலம் கிழக்கு பதிவு மாவட்டம் தாதகாப்பட்டி சார்பு அலுவலகத்திலிருந்து கெஜக்கல் நாயக்கன்பட்டி கிராமம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களை பிரித்து புதியதாக கெஜக்கல் நாயக்கன்பட்டியிலே ஒரு சார்பதிவு அலுவலகத்தை உருவாக்கினால் தாதகாப்பட்டி சார்பதிவு அலுவலகத்திலிருந்து சுமார் 95% வருவாய் இழப்பு ஏற்படும் என்பதால் தாதகாப்பட்டி சார்பதிவு அலுவலகத்தை இரண்டாக பிரித்து புதிய சார்பதிவு அலுவலகம் அமைக்கும் நிலை எழவில்லை என்பதனை மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தாதகாப்பட்டி சார்பதிவு அலுவலகம் 1/6/1982 முதல் தாதகாப்பட்டி வருவாய் கிராமத்தில் வாடகை கட்டடத்தில் செயல்பட்டு வந்தது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் சேலம் கிழக்கு 1 இணை சார்பதிவு அலுவலகம் எல்லைக்கு உட்பட்ட அம்மாப்பேட்டை ரூரல் கிராம பகுதியில் ரூபாய் 2.74 கோடியில் கட்டப்பட்ட ஒருங்கிணைந்த பதிவுத்துறை அலுவலக வளாகத்தில் சேலம் மண்டல பதிவுத்துறை துணைத் தலைவர் அலுவலகம், சேலம் கிழக்கு மாவட்ட பதிவாளர் அலுவலகம், சேலம் கிழக்கு 1 இணை சார்பதிவு அலுவலகம், அயோத்திப்பட்டணம் மற்றும் தாதகாப்பட்டி ஆகிய அலுவலகங்கள் 19/11/2020 முதல் இயங்கி வருகிறது. பொதுமக்களின் வசதிக்காக மாநகரினுடைய மையப்பகுதியில் செயல்பட வேண்டிய பதிவுத்துறை துணைத் தலைவர் அலுவலகம் மற்றும் சேலம் கிழக்கு மாவட்ட பதிவு அலுவலகம் ஆகியவை மாநகருக்கு ஒதுக்குப்புறமான மலை அடிவாரத்தில் செயல்படுவதோடு அயோத்தியா பட்டணம் மற்றும் தாதகாப்பட்டி ஆகிய அலுவலகங்கள் அவற்றின் எல்கைக்கு உட்பட்ட பகுதியில் இல்லாமல் சேலம் கிழக்கு 1 எண் இணை சார்பதிவு அலுவலகம் எல்லைக்கு உட்பட்ட பகுதியிலே இயங்கி வருகிறது. தற்போது அலுவலகம் உள்ள இடத்திலிருந்து தாதகாப்பட்டி வருவாய் கிராமத்திற்கு இடையே உள்ள தூரம் 12 கிலோமீட்டர் ஆகும். மேலும் தாதகாப்பட்டி வருவாய் கிராமத்திற்கும் கஜக்கல் நாயக்கன்பட்டி வருவாய் கிராமத்திற்கு இடையே உள்ள தூரம் 5 கிலோமீட்டர் ஆகும். எனவே தாதகாப்பட்டி சார்பதிவு அலுவலகம் எல்லைக்கு உட்பட்ட அனைத்து கிராம பொதுமக்களின் வசதிக்காக அவர்கள் பயன்பெறும் வகையில் தாதகாப்பட்டி வருவாய் கிராமத்திலே பதிவு அலுவலகம் கட்டுவதற்கு தேவையான இடம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மூலம் தேர்வு செய்யப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் மேலான கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு கட்டடம் கட்ட உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனை மாண்புமிகு உறுப்பினர் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விவசாய நிலத்தை பிரித்து பிளாட் போட முடியாது. அதெல்லாம் அப்ரூவ் பண்ணதுக்கு பின்னுக்க அந்த வழிகாட்டு மதிப்பீட்டுக்கு குறையில்லாமல் இருப்பதை தான் இப்போ அரசு செஞ்சிட்ருக்கு. நீங்கள் சொல்கிறது மாதிரி 33% குறைச்சதை தான் 2012 உள்ள வழிகாட்டு மதிப்பை தான் நம்ம நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். அதில் நகர்ப்பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் மினிமம் எவ்வளோன்னு ஃபிக்சேஷன் பண்ணியிருக்கோமே ஒழிய, அதே சமயத்தில் கிராம நத்தமாக இருக்கக்கூடிய பகுதியில் அது 3 சென்டாக இருந்தாலும் சரி, 5 சென்டாக இருந்தாலும் சரி, பொதுமக்கள் வசதிக்காக அது பதிவு செய்யப்படுகிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் சும்மா விவசாய நிலத்தை போய் 50 சென்டாக பிரிச்சுக்கிட்டு 25 சென்டாக பதிஞ்சு இதை பதிங்கன்னு சொன்னால் பத்திர ஆஃபீஸில் பதிய மாட்டாங்க. அதுக்கு சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் பதிய முடியும்.